Virat Kohli versus Sam Konstas. So என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய லெவலில் வைரலாக போயிட்டு இருக்கிற விஷயம். ஸோ இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மோதின பாக்ஸிங் டே டெஸ்ட் இப்போ நடந்துட்டுருக்கு. ஃபோர்த் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. SAM KONSTAS அப்படின்னு சொல்லி ஒரு யங்ஸ்டருக்கு டெபு கொடுத்துருந்தாங்க. ஸோ நைன்டீன் இயர் ஓல்டு அவருக்கு டெபு கொடுத்ததுக்கான reason, so first prime minister eleven versus இந்தியாங்கிற practice match நடந்தது. அதில் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஷ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே மெக்ஸ்கோனியை வந்துட்டு வெளியே அனுப்பிட்டு சாம் கொன்ஸ்டாஸை வந்து உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ டெபுலேயே தலைவன் ஃபிஃப்டி அடிச்சாப்பில், பட் வித்தவுட் அ கான்ட்ரவர்சி கிடையாது. First Virat Kohli versus Sam Konstas அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஃபைட் அங்கே போயிருக்கு. அம்பையர்ஸ்லாம் வந்து அந்த இடத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பிரிச்சு விடுற அளவுக்கு தான் அந்த விஷயம் இருந்தது. ஸோ அதில் யார் மேலே தப்பு, என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு மேட்சோட டென்த் ஓவரில் தான் அந்த சம்பவம் நடந்திருந்தது. ஸோ விராட் கோலி ஃபுல் கிரவுண்டுக்கு வந்துட்டு உள்ளே வாக் பண்ணி வந்து ஸோ அந்த இடத்துல SAM KONSTAS வந்து ஷோல்டரை வச்சு இடிப்பார். ஸோ இடிச்சுட்டு அப்படியே வந்து நடந்து போகிற மாதிரியான விஷுவல்ஸ் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அவர் வந்துட்டு ஷோல்டரை வச்சு இடிச்சுட்டு அந்த இடத்துல வாக் ஆகும்போது சாம் கொன்ஸ்டாஸை வந்துட்டு கிராஸ் ஆகும்போது SAM KONSTAS இரிட்டேட் ஆகி ஸோ அந்த இடத்துல வந்துட்டு விராட் கோலி கிட்ட ஆர்கியூ பண்ண ஆரம்பிப்பார். ஸோ விராட் கோலி சொல்லவே தேவையில்ல. ஸோ சண்டைன்னு வந்துட்டா தலைவன் வந்துட்டு இனிஷியேட் பண்ணி போய் சண்டை போடுவாப்புல. ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அம்பையர்ஸ்லாம் வந்துட்டு இன்வால்வ் ஆகி அவங்கள பிரிச்சு விட்ருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா SAM KONSTAS ஃபிஃப்டி அடித்து அவுட் ஆயிருப்பார். ஸோ இப்போது இங்கே வந்துட்டு விராட் கோலி மேலே ஒரு மிகப்பெரிய ஹேட் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஸோ விராட் கோலி வந்துட்டு ஒரு யங்ஸ்டர் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, விராட் கோலி நம்பர் ஒன் பேட்ஸ்மேனாக இருந்தாலும் இந்த மாதிரி எதுக்கு வந்துட்டு அவர் ட்ரீட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு வருது. அதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய விராட் கோலி நைன்டீன் இயர்ஸில் உள்ளுக்குள்ளே டெஸ்ட் டெபு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வரும்போது ஸோ இதே ஆஸ்திரேலியன் ஃபேன்ஸ் தான் விராட் கோலியை பூ பண்ணி விராட் கோலியை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் அலிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட் அப்படிங்கிறது இப்போ வேறு லெவலில் போயிடுச்சு. நம்ம தான் வந்துட்டு அதுக்கு க்ரோ அப் ஆகி அதுக்கு பழகிக்கணும். ஏன்னா வந்துட்டு இங்கே ஸ்லெட்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்து ஸ்லெட்ஜிங் அப்படிங்கிறது குருவாக இருக்கிறதே ஆஸ்திரேலியா தான். ஸோ அது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக SAM KONSTAS அப்படிங்கிறவரை விட்டுருந்தா செஞ்சுரி அப்படிங்கிறதெல்லாம் ஈஸியாக அடிச்சுட்டு கிளம்பியிருப்பார் போல். ஏன்னா வந்துட்டு பும்ராவோட ஓவர்லேயே பேக் டு பேக் ஃபோர் சிக்ஸ்னு போட்டு கொண்டுட்டு இருந்தார். ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஒர்க் ஆகி அவர் அவுட் ஆயிருக்கிறார். இந்த இன்சிடென்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.